வணக்கம், Millet Maharani Madurai யிலேருந்து சுமதி பேசுகிறேன். சேமியா கிச்சடியை பொலபொலன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு 350 கிராம் சேமியா எடுத்து வச்சுக்கேன். இது வந்து வறுத்த சேமியா. அதுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பமானது போட்டுக்கலாம். இது வந்து 1 கப்பு முட்டைக்கோசு, 1 கப்பு கேரட்டு, 1 கப்பு பீன்ஸு, பெரிய கேப்சிகம், அப்புறம் 1 கப்பு நிறையா பச்சை பட்டாணி, இதை கொஞ்சம் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 1/2 ஸ்பூனு மஞ்சள் பொடி. இப்போ இந்த சேமியாவை வந்து ஊற வச்சு தான் செய்யணும். அவிச்சு செய்கிறது தனியாக அவிச்சு செஞ்சோம்னா நல்லா பொலபொலன்னு வரும். அதுக்காக தண்ணியில் உப்பு போட்டிருக்கேன் தேவையான அளவு. சேமியாவை உப்பு போட்ட தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிறணும். சேமியா கிச்சடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ்களை வேக வச்சுக்கிடுவோம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நான் அதை போட்டுக்கிறேன். அதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டுக்கிட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெங்காயம் வதங்குற வரைக்கும் வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதும் கேரட் சேர்த்துக்கிறேன். அதோட பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வதங்கட்டும். முட்டைக்கோஸ், காய்க்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ சேமியா 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு இட்லி பானையில் துணியை போட்டு அதில் இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கிறணும். ஊற வச்சு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த சேமியாவை ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். அதுக்குள்ளேயும் காய் வதக்கி அதுவும் ரெடி ஆயிரும். இப்போ அந்த 3 காயும் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்த பின்னாடி கேப்சிகம் சேர்க்கணும். கேப்சிகம் வந்து லேசாக தான் வேகணும், அதனால தான் லாஸ்ட்டாக போடுறேன். முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸும் அரை வேக்காடு வெந்த பின்னாடி கேப்சிகம் போடணும். இதுலேயே பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இது வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, இதையும் சேர்த்துக்குவோம். இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடணும். காரம் ரொம்ப வேணுன்றவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த காய்களை வேக தட்டிக்க மூடி வச்சுக்கிடுவோம். இந்த காய்கள் வேகிறதும் இந்த சேமியா வேகிறதும் ஒன்றா இருக்கும். அப்புறமா மிக்ஸ் பண்ணணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சேமியா நல்லா பொல பொலன்னு வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக கொஞ்சம் ஆறினோடனே வெஜிடபிள்ஸோடு சேர்த்துக்கிடுவோம். வெஜிடபிள்ஸ்லாம் வெந்துருச்சு. வெந்துட்டு லேசாக தண்ணி ஜூஸியாக கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அதோட இந்த பொல பொலன்ற இந்த வேக வச்ச சேமியாவை குட்டி குட்டி கலந்துக்கணும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் கலந்து அந்த மசாலாக்கெல்லாம் இந்த சேமியாவோட சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கணும்.
இது நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் பொல பொலன்னு இருக்கும், கெட்டி ஆகவே ஆகாது. தனியாக வேக வச்சு சேர்க்கறதுனால எவ்வளோ நேரம் ஆனாலும் உதிரி உதிரியாக தான் இருக்கும், கெட்டியாகாது. இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வேணும்னு நினைக்கிறவங்க கெட்டியாக தேங்காய் சட்னி சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இல்லாட்டி இதில் இருக்க வெஜிடபிள்ஸ் வச்சு இதை பசங்கள்லாம் அப்படியே சாப்பிட்ருவாங்க. மூடி அரை நிமிஷம் வச்சு எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ 10 நிமிஷத்தில் உதிரி உதிரியாக சேமியா கிச்சடி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். நீ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கிறேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். ஆறுனாலும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பொல பொலன்னு உதிரி உதிரியான சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா அந்த கரம் மசாலா வாடையோட காய்கள்லாம் நல்லா அளவாக வெந்திருக்கு, ரொம்ப குழையாமல் அளவாக வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபி அடுத்த வீடியோ பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.